அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கதை நேரம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. மன்னிக்கணும், ஏன்னா அந்த கதை தொழிற்சாலையை ரொம்ப நாளாக பூட்டி வச்சிருந்தோமா, அதனால டக்குன்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேதுங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க, விரைவிலேயே நம்ம அந்த கதை இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்றைக்கு வந்து கேள்வி நேரம். நண்பர்களது கேள்விகள், சந்தேகங்கள், விமர்சனங்கள், கண்டனங்கள், இதற்கெல்லாம் விடையளிக்க வேண்டிய நேரம் இது. முதல்ல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இதில் நிறைய நண்பர்கள் கமெண்ட் போட்டிருந்தாங்க, அந்த மக்கள் பாரதத்தை மீண்டும் ஆரம்பிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. இதில் எனக்குமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது, இதை இத்தனை பேர் வந்து ஆர்வமாக கேட்குறீங்களே அப்படின்னு. அதே மாதிரி பெரிய இடைவெளி இல்லாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா தினமும் அப்படின்றது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் சிரமம். அதை என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அண்டு ஒரு சில நண்பர்கள் காலையில் எழுந்த உடனே இன்னைக்கு மக்கள் பாரத்தில் என்ன வந்திருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. ஒரு சில நாட்களில் பதிவு இல்லாமல் போச்சுன்னா ஒரு ஏமாற்றமாக இருக்கும். அதனால் அந்த Whatsapp Link அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வாட்ஸ்அப் சேனலில் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்னைக்கெல்லாம் பதிவு போடுறோமோ அது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அண்டு இதில் வந்து உங்கள் நம்பர் அது யாருக்கும் தெரியாது, மற்றவங்க யார் இருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியாது. So privacy is intact. முதல்ல நண்பர் அபிராமி மகாலிங்கம் அவர் என்ன கேட்டிருந்தாரு, என்ன சார் நிறைய சீரியல் பார்ப்பீங்களா, அது அப்படியே சஸ்பென்ஸோடு நிறுத்துறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது அப்படிலாம் ஒன்றும் பிளான் பண்ணி செய்யறது கிடையாதுங்க. ஒரு அத்தியாயம் இதை பற்றி நம்ம விவரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, உதாரணத்துக்கு இப்போ துரியோதனன் பேசுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை பாதியில் நிறுத்தினோம் அப்படின்னு சொன்னால் அது சரி இருக்காது. அதனால கூடுமான வரைக்கும் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம்னா அதை முழுமையாக முடிக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இப்போ துரியோதனனுக்கு அப்புறம் கர்ணன் பேச போகிறான். இப்போ அந்த கர்ணன் பேச போகிறதையும் நான் எடுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அதை பாதியில் நிறுத்த வேண்டியிருந்திருக்கும். ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் தானே நம்ம வீடியோ போடுறோம். அப்போ மீதினும் போது சில சமயங்களில் நேத்திக்கு கர்ணன் என்ன பேசினா அப்படின்றது நமக்கு நினைவு வராமல் போகும். அதனால தான் வந்து அந்த ஒரு கட்டத்தில் நிறுத்திடுறது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு வந்து ராமாயணம் mahabharatham இதெல்லாம் படிங்கோ இல்லை கேளுங்கோ அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் என்ன பதில் வருதுன்னா, இந்த காலத்தில் போயிட்டு ராமாயணம் மகாபாரதம்லாம் பற்றின்னு என்ன சார் இது, அதை பற்றி என்ன சார் வரப்போகுது அப்படின்வாங்க. அப்படியும் இல்லைன்னா சரிங்க அது எல்லாம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தானே ராமாயணம் மகாபாரதம்லாம், புதுசாக என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஆனால் மகாபாரதமாக இருக்கட்டும் இல்லை ராமாயணமாகட்டும், ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் நமக்கு புது புது எண்ணங்கள் தோன்றும். ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல நமக்கு பலவிதமான விளக்கங்கள் கிடைக்கக்கூடும். ஆனால் மகாபாரதத்திலையும் பகவத்கீதையிலையும் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றது, நமது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள். அதையெல்லாம் ஒரு லைஃப் டைம்ல நம்மளால கிரகிச்சிக்க முடியாது. ஸோ பல தடவை கேட்கறதுன்றது நமக்கு இன்னும் கூடுதலா சில விஷயங்களை புரிய வைக்கும். அதுதான் அதுக்கு இந்த சஸ்பென்ஸ் உதவும் அப்படின்னு சொன்னா இருந்துட்டு போட்டோம் இல்லையா? அடுத்தது நண்பர் சேலம் ஜோசியர் அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்த விதுரர் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட போய் சொல்றாரு இல்லையா, இந்த கௌரவர்கள் விருத்தி அடைந்தனர் அப்படின்னு, இதை பத்தி அவர் சொல்லியிருந்தார். ஏங்க அது வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? விருத்தி அடைந்தனர் அப்படின்னா இந்த செட்டிநாட்டு பண்பாடு அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது எங்கேயாவது நம்ம தோத்து போயிட்டு பாடம் கற்றுக்கின்னு வரோம் அப்படின்னு சொன்னால் புத்தி கொள்முதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமாந்து போனதையும் நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக எடுத்துக்கிறது. ஒரு சேலம் ஜோசியர் சொல்றாரு, அவங்க வீட்டில் அரிசி தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அவங்க மனைவி வந்து அரிசி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அரிசி வாங்கிட்டு வருவார் அப்படின்னாரு. நம்ம சனாதனம் தான் எவ்வளோ அருமையானது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுல சந்தேகமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக கொண்டு வந்தது நமது பண்பாடு. அதுவும் வந்து செட்டிநாடுல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தூங்கிட்டு இருக்குன்னா தூங்கிட்டு இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, குழந்தை கண் வளர்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸே இருக்கக்கூடாது. சில பேர் கேட்கலாம், என்ன சார் இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லணும், அதையே இது மாதிரிலாம் பூசி மூழ்கணும், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு. ஆனால் அந்த நெகட்டிவ் வார்த்தைகளுடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னு ஏராளமான ஆராய்ச்சிகள் வந்திருக்கின்றது. இதெல்லாம் வந்து நமது முன்னோர்கள் எந்த யூனிவர்சிட்டியில் போய் ஃபஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னு எந்த விளக்கண்ணையாவது கேட்டதுன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுங்க. இப்போ வந்து விதுரருடைய வார்த்தையை எடுத்துப்போம். கௌரவர்கள் விருத்தி அடைந்தனர் அப்படின்ற ரெண்டே வார்த்தை தான். திருதராஷ்டிரன் உடனே வந்து நல்ல காலம் நல்ல காலம் அப்படின்னு திரௌபதியை கூட்டுவாங்க, அவளுக்கு வந்து பரிசெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு விதுரருக்கு புரிந்து விடுகின்றது, மன்னா கௌரவர்கள் விருத்தி அடைந்தனர்னு உடனே நீங்க கௌரவர்கள்ன்றதை வச்சு துரியோதனன்னு முடிவு பண்ணாதீங்க, விருத்தி அடைந்தனர் அப்படின்னும் போது அது பாண்டவர்கள் இப்படி சொல்றாரு. ஸோ இதுலேருந்தே வந்து நமக்கு நல்லா தெரியுது, இது புத்தி கொள்முதல் அந்த மாதிரி பாசிட்டிவாலாம் அவர் சொல்லலை. இவருக்கு புரிந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, கௌரவர்கள்னு சொன்னா அண்ணங்காரன் அவன் பிள்ளையத்தான் நினைப்பான் அப்படின்னு டெஸ்ட் பண்றதுக்காக கூட இப்படி சொல்லியிருக்கலாம். விருத்தி அடைந்தனர்னு நான் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, அதை பார்த்த உடனே உங்களுக்கு பாண்டவர்கள்னு தெரிஞ்சிருக்க வேணாமா அப்படின்னா இதை நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், கௌரவர்கள் இன்னைக்குடா விருத்தி அடைய போறாங்க அப்படின்றத அவர் சொல்லாம சொல்லியிருக்கார் அப்படின்னு. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அண்ணாண்ட பக்கம் திருதராஷ்டிரனுடைய ரியாக்ஷன். கௌரவர்கள்ன உடனே தான் புள்ள அப்படின்னு நினைச்சிங்கன்னு நல்ல காலம் நல்ல காலம் அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் விதுரர் வந்து கிளாரிஃபை பண்ண உடனே அப்பவும் பாருங்க அசராம நல்ல காலம் நல்ல காலம், என் பசங்களா இருந்தானே பாண்டு பசங்களா இருந்தானே, உங்க உயிரோட இருக்காங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்கே, அத்தோட விட்டாரா? அவங்க வந்து அரக்கு மாளிகையில செத்து போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு பிடிக்கவில்லை, பா என்ன பில்டப்பு. அதாவது இன்றைக்கு வந்து அந்த சீரியல்ல சினிமால வில்லன்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்ன அருமையா ஒரே வார்த்தை, பாருங்க, கௌரவர்கள் விருத்தி அடைந்தவனோட புள்ளன்னு நினச்சிக்கின்னு நல்ல காலம் நல்ல காலம் அப்படின்னு சொன்னவர் விதுரர் கிளாரிஃபை பண்ண உடனே அந்த வார்த்தை மாறாம அதே நல்ல காலம் நல்ல காலம் அப்படின்னு சொல்றாரு. அப்போனா எந்த அளவுக்கு வந்து ஒரு அறிவுத்திறன், அது அவருக்கு அறிவு அதிகம் அப்படின்றத எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஆனா அது சரியான வழியில் பயன்பட்டதா, இதுதான் கேள்வி. ஸோ இது வந்து பாசிட்டிவா சொன்னதா எடுத்துக்க முடியாது. இன்னொரு விதத்துல பார்க்க போனா விதுரர் வந்து அப்படியே திருதராஷ்டிரனை டெஸ்ட் பண்றதுக்காக கூட இப்ப சொல்லி இருக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் யாதவர்களும் வந்து அதாவது குறிப்பா கிருஷ்ணர் இவர் வந்து அந்த சுயம்பரத்துக்கு வந்திருப்பார் இல்லையா, மற்ற அரசர்கள்லாம் ஏன் இந்த துரியோதனெல்லாம் அங்கதானே இருந்திருக்காங்க, அப்போ அவங்கெல்லாம் இருக்கும் பொழுது கிருஷ்ணரும் வந்து அந்த திருமணத்துல கலந்து கொண்டிருப்பார் இல்லையா, நீங்க வந்து கிருஷ்ணரிடம் தூதுவர்களை அனுப்பினார்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. நான் மறுபடியும் அந்த கும்பகோணம் பதிப்புல கிளாரிஃபை பண்ணிட்டேன். அதில் அப்படித்தான் இருக்கின்றது. அதாவது இந்த செய்தியை கொண்டு செல்வதற்காக தூதுவர்களாக குதிரை வீரர்களை அனுப்புகின்றார்கள் பாண்டவர்கள். அவங்க போயிட்டு அங்க பலராமர் கிருஷ்ணர் அவங்க கிட்ட சொல்லும்போது அவர்கள் வந்து மறுபடியும் பாஞ்சால தேசத்துக்கு வருகின்றனர் அப்படின்னு தான் அதுல கொடுத்துருக்கு. ஸோ ஸ்வயம்வரம் முடிஞ்ச உடனே ஸ்வயம்வரத்திலேயே வந்து கிருஷ்ணர் கண்டுபிடிச்சிட்டார், இவ தான் வந்து அர்ஜுனரா இருக்கணும் அப்படின்னு. அவரு திரும்பி போயிட்டார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதனால தான் பாஞ்சால தேசத்துக்கு வருகின்றார் அப்படின்ற விஷயம் அதில் கொடுத்திருக்கின்றது. அடுத்தது இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார், ரொம்ப ஆச்சரியமா கேட்டிருந்தார், கர்ணன் அடி வாங்கினானா அப்படின்னு. ஆக்சுவலா ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த மகாபாரதத்தை பத்தின அந்த உண்மையான தகவல்களை விட அதை வந்து கொஞ்சம் இதை மிகைப்படுத்தி சொல்வது அப்படின்றது மாதிரி. அண்டு நண்பர் ஒருத்தர் சமீபத்தில் ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தார். என்னங்க மகாபாரதத்தை பற்றி சொல்லும்போது உடனே சண்டைக்கு வந்துடுறாங்க, ஆ கௌரவர்களை வந்து நீங்கள் இது மாதிரிலாம் பேசாதீங்க, கிருஷ்ணர் அதை பண்ணலையா அவர் இதை பண்ணலையா அப்படி இப்படின்லாம் கேட்குறாங்க, கௌரவர்களுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து நாங்கள் ராவணனின் வம்சாவழி அப்படின்லாம் சொல்லி நிற்கிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து கெட்டவங்களோ நான் வந்து அவங்களுடைய சந்ததி அப்படின்னு சொல்லிக்கிறதுல இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு போல இருக்கு, இருந்துட்டு போட்டோம். அதே மாதிரி கர்ணன் வந்து பல இடங்களில் அடி வாங்கி இருக்கின்றான். பட்டு பொதுவான இமேஜ் என்னன்னா கர்ணன் வந்து யாராலும் வெல்ல முடியாதவன், சூழ்ச்சி செஞ்சுதான் அவனை கொன்னாங்க. அதுவும் அந்த சினிமா அப்படின்னு வரும்போது கர்ணன் தான் அதுல ஹீரோ அப்படின்னும் போது அந்த மாதிரி தான் அவங்க காட்டுவாங்க. இது உண்மையிலேயே மகாபாரதத்தில் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கின்றதா? இதை வந்து நம்ம யாரும் போய் ஆராய்ச்சி பண்றது இல்லை இல்லையா? அதுவும் பெரும்பாலும் இந்த அப்ரிஜிடு வெர்ஷன் இதை மட்டும் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அந்த மூலம் ஆர் அந்த மூலத்துக்கு மிகவும் நெருக்கமான டிரான்ஸ்லேஷன் இதை வந்து நம்ம யாரும் தொட்டு பார்க்கறது இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி கர்ணன் பல இடங்களில் அடி வாங்கி இருக்கின்றான். அதுல எந்த சந்தேகமுமே வேணாம். இந்த இடமும் அது ஒன்று. அப்படியே வந்து அடி வாங்கி சாஞ்சிடுறான். இதை பார்த்த உடனே அந்த தேரை ஓட்டி கொண்டிருக்கின்ற சாரதி, ஐயோ இதுக்கு மேல இங்க இருந்தா வம்புன்னு சொல்லிட்டு போர்க்களத்தை விட்டே அவன் வந்து ஓடி போயிடுறான் அப்படின்றதும் தெள்ளத் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்தது நண்பர் சுப்பு கேட்டிருந்தார், என்னங்க இது நோ மெகா சீரியல் மாதிரி ஒரு சீனை வச்சு ஒரு எபிசோடு ஓட்டிடுறீங்க, இப்படியே போனா ஒரு பத்து வருஷம் ஆகும் போல இருக்குதே இது முடிகிறதுக்கு அப்படின்னு. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி இல்லை. ஒரு கட்டத்தை விவரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா கூடுமான வரைக்கும் அது பாதியில பிரேக் ஆகாத மாதிரி பார்த்துக்கிறோம். ஸோ அதற்கடுத்து வருகின்ற கட்டம் அது கொஞ்சம் லென்த்தியா போகும் அப்படின்னும் போது பாதியில நிறுத்த வேண்டிய அவசியம் வரும். அதனால தான் இப்படி நம்ம நிறுத்தியிருக்கோம். அண்டு ஆகட்டுமே, பத்து வருஷம் ஆனானா இருபது வருஷம் ஆனானா நல்ல விஷயங்களை வந்து எத்தனை தடவை வேணா எவ்வளோ நாள் வேணா காது கொடுத்து கேட்கலாம். அண்டு கூடுமான வரைக்கும் அந்த அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் எல்லாரையும் போய் சேர வேண்டும் அப்படின்றது தான் நமது நோக்கம். அதோட முக்கியம் இதில் இவங்க பேசுறது இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில் என்னென்ன நடக்குது அப்படின்றது ஒன்று. அண்டு இன்னொன்று, இந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது எங்கே போனாலும் நம்மளை விடாது. ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இருக்கும், அப்பார்ட்மெண்ட்ல பாலிடிக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் பாலிடிக்ஸ் இருக்கும், ஃபேமிலியில் பாலிடிக்ஸ் இருக்கும். இதையெல்லாம் வந்து எப்படி எதிர்கொள்வது, தர்மத்தின் வழி அதையெல்லாம் எப்படி சமாளிப்பது, வெற்றி பெறுவது அப்படின்றதுக்கு மகாபாரதத்தை விட ஒரு பெரிய கைடு இருக்குமா? அதனால தான் கொஞ்சம் லென்த்தியாக போனாலும் அந்த முழு விவரங்களையும் நாம் வந்து கிரகிச்சிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது நண்பர் பாலா கேட்டிருந்தாரு, ஜோ பைடன் திருதராஷ்டிரன் அப்படின்னு சொன்னா ஜெலன்ஸ்கி யாருன்னு. இதுல என்னங்க சந்தேகம், துரியோதனன் தான். ஏன்னா அந்த யுத்தத்துக்கே காரணம் பின்னாடி இருந்து சதி செய்த ஒரு சிலர், அது யாருன்னு பாலாக்கு தெரியும். அந்த மாதிரி தானே இந்த யுத்தமும் நடந்து கொண்டிருக்கின்றது. அண்டு முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது என்னன்னா, என்னங்க மகாபாரதத்தெல்லாம் பற்றி என்னங்க கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். mahabharatham அப்படின்றது ஏதோ பாரதத்தில் இருக்க நமக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும், வேற்று கிரகங்கள்ல நம்மள மாதிரி மனுஷங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து எக்காலத்துக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியது. அதனால கூடுமான வரைக்கும் இதை வந்து விளக்கமா தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாம இந்த அடுத்த தலைமுறை கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.